அனைவருக்கும் வணக்கம். இது அன்பின் கரங்களுக்காக செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் நான் உங்கள் அன்பின் கணேஷ். வறிய குடும்பங்களுக்கான மகிழ்ச்சி தகவல் என்ற ஒரு செய்தியும், சமூர்த்தி, அதாவது குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு சமூர்த்தி திணைக்களத்தினால சமூர்த்தி வழங்குவது சம்பந்தமான இரண்டு செய்திகள் கிடைத்திருக்கின்றன. இரண்டு செய்திகளும் உண்மையிலே அந்த வறிய மக்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் கொள்ளப்படுகிறது. நாங்கள் முதலாவது செய்தியை நாங்கள் பார்க்குறதுக்கு முன்னால், எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால், அல்லது எமது இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வமாக இருந்தால், எமது அன்பின் கரங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, லைக் பண்ணி, அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெறக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது இதுவரை வழங்கப்பட்ட ஆஸ்வேஸ்ம கொடுப்பனவுகள் தற்போது அதிகரிக்கப்பட்டுள்ளன. அதாவது இதுவரை மூன்று பிரிவாக வ வகுத்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவு மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதாவது குறைந்த வருமானம் பெறுகின்ற வறியவர்களுக்கான இந்த வருமானங்கள், அதாவது அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகின்ற இந்த நிதியுதவி அஸ்வெசும என்ற பெயரில் மூன்றாக பிரித்து கொடுக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, எண்ணாயிரத்தி ஐநூறுரூவா, பதினையாயிரம் ரூபா என்று சொல்லி அந்த பணத்தொகை பிரி பிரிவிடுதல் செய்யப்பட்டு மூன்று வகையினருக்கு அவர்களுக்கு இந்த வறுமைக்கு ஏற்ற மாதிரி வழங்கப்பட்டு வந்தன. தற்போது இவற்றுக்கான தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது, கூட்டப்பட்டிருக்கின்றது. அந்த கூட்டப்பட்டது சம்பந்தமான தகவல்களைத்தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு தரப்போகிறோம். அதாவது இதுவரை காலமும் பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகையை பெற்றவர்கள் இனிவரும் காலங்களில் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது, அது கூட்டப்பட்டுள்ளது. இதே போல் எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகையாக பெற்ற வறிய குடும்பங்களுக்கு இனிவரும் காலங்களில் அந்த தொகை பத்தாயிரம் ரூபாவாக கூட்டப்பட்டு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ரூபாய் பெற்ற வறிய குடும்பங்களுக்கு இனிவரும் காலங்களில் ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதாவது மீண்டும் அதை ஒரு முறை உங்களுக்கு அறிய தருகிறோம். பதினையாயிரம் பெற்றவர்கள் பதினேழாயிரத்தி ஐயாயிரம் ஐநூறு ரூபாயும், எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபாயை பெற்றவர்கள் பத்தாயிரம் ரூபாயாகவும், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை பெற்றவர்கள் ஐயாயிரம் ரூபாயாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நடங்கு நட வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக இந்த தகவலை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷன டி சில்வா தலைமையிலான தலைமையில் கூடிய குழு நாடாளுமன்றத்தில் இந்த தீர்மானங்கள் எடுத்துள்ளது. இந்த விடயங்கள் தொடர்பான கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை ஐயாயிரம் ரூபாய் பெறும் குடும்பங்களுக்கு அந்த தொகை மாறாமல் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு செய்தி வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இக்கொடுப்பனவுகள் யாவும் இவ்வாண்டின் இறுதி வரை பெறுவதற்காக கொடுப்பதற்காக அரச அனுமதி பெறப்பட்டதாகவும் தகவல்கள் கூற கூறுகின்றன.
இதைவிட இன்னொரு செய்தியை நாங்கள் பார்ப்போம். குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு அதிர்ஷ்டம் அளித்திருக்கிறது. அதாவது இதுவரை காலமும் குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களுக்கான ஒரு அதிர்ஷ்டமான செய்தியை தான் சொல்லலாம். அதாவது சமூர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய தலைமை தலைமை தலைமையில் கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் நாட்டில் உள்ள குறைந்த வருமானம் பெறும் மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டம் செயற்படுத்துவதற்காக தற்போது அரசு நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள எடுத்து எடுத்துக்கொண்டுள்ளது. இதன் முதற்கட்ட நடவடிக்கையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை இத்திட்டம் நடை நடைமுறைப்படுத்தப்படும். அதாவது சமூர்த்தி மீண்டும் அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த சமூர்த்தி எவ்வாறு வழங்கப்பட்டுள்ளது என்று சொன்னால், இந்த வழங்கப்படும் என்று சொன்னால், இந்த நிலையில் அந்த குறைந்த வருமானம் பெறுபவர்கள் தேர்ந்தெடுப்பது ஒரு முக்கியமான பிரச்சனையாக காணப்படுகிறது. அதாவது குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களை தேர்வு செய்துதான் இந்த சமூர்த்தி நிவாரணம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது. சமூர்த்தி அபிவிருத்தி திணைக்கள அதிகாரிகள் மற்றும் துணை நிறுவனங்கள் அதன் அதிகாரிகள், அரசு அதிகாரிகளுக்கு தெளிவூட்டல் நடவடிக்கையை தற்பொழுது நாடளாவிய ரீதியில் வேலை திட்டங்கள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசு தெரிவிக்கின்றது. குறைந்த வருமானம் பெறுபவர்களினுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டம் பல துறைகளில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்குள் ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவுகளிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பது குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான சமூர்த்தி நிவாரணம் வழங்கப்பட உள்ளதாக அந்த செய்தி மேலும் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவிலும் ஐம்பது பேர் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு முன்னைய காலத்தில் வழங்கப்பட்டது போன்ற சமூர்த்தி திட்டங்கள் வழங்கப்பட உள்ளன. அதாவது முன்னைய காலத்தில் வழங்கப்பட்ட சலுகைகள் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றது.